Hello friends, வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் bathroom cleaning வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூடெல்லாம் வாங்கி நம்ம வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணுவோம். நம்ம என்ன தான் கெமிக்கல் கலந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸு, டாய்லெட்டெல்லாம் க்ளீன் பண்ணாலும் அதில் இருக்கிற கரெல்லாம் அவ்வளோ ஈஸியாக போகவே செய்யாது. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கம்மியான விலையிலேயே நம்ம வந்து சூப்பரான எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங் லிக்யூடு தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது என்னென்னா துணி துவைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு. நீங்கள் என்ன பிராண்டுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. 10 ரூபா சோப்பு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 10 ரூபா சோப்பு இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டு பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இப்போ அடுத்ததாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. காய்கறி துருவுற கிரேட்டர் இருக்குது பாருங்க, அதில் வந்து இந்த சோப்பை வந்து நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக துருவி எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்தீங்கனாலே போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கால் சோப் அளவுக்கு துருவி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி எடுத்த இந்த துணி துவைக்கிற சோப்பை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்க போகிறோம். ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க, இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஒரு எலுமிச்சப்பழம் சாறு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி முழு எலுமிச்சப்பழம் எடுத்துகிட்டு அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடாவில் இந்த எலுமிச்சப்பழம் சாறை சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும். அடுத்ததாக இதில் 1 கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்க்க போகிறோம். சாதாரண தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூட்டில் இருந்தாலே போதும். இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோப்பு, பேக்கிங் சோடா எல்லாமே தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோப்பு வந்து தண்ணியில் கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக வரும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான எஃபெக்டிவான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதோட மூடியில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் காட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை இந்த பாட்டிலுக்குள்ளே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அப்படியே ஊற்றுனா கீழே சிந்திருங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி இதை வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பாத்ரூம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், அந்த டைல்ஸ்லலாம் எவ்வளோ கரை இருக்குன்னு.
உங்கள் வீட்டு பாத்ரூமில் நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கு, நிறைய கரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ கரை இருந்தாலும் அந்த கரை எல்லாத்தையும் நம்ம வந்து கை வலிக்க தேய்க்காமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து சுத்தம் பண்ணிடலாம். அதே போல் சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் இருக்கிற கதவுலேயுமே நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் அந்த கதவுலேயும் கூட இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. நம்ம வீட்டில் பாத்ரூமில் கதவுல வந்து ரொம்ப ஒன்றும் உப்பு கரை படிஞ்சு இல்லை. அது போல் பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ்லேயும் ரொம்ப ஒன்றும் கரை இல்லை. அதனால நான் இந்த வீடியோவில் கீழே இருக்கிற டைல்ஸும் டாய்லெட்டையும் தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். கீழே இருக்கிற டைல்ஸில் வந்து நிறைய கரை இருக்குது. இப்போ நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த லிக்யூடு வந்து அதிகமாக தேவைப்படுது, பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸு கதவெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா சுடு தண்ணி வந்து நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். கூட அதிகமாக சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லிக்யூட் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம், நல்லா ஊறட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போது அந்த டாய்லெட்டில் மேலே இருக்கிற சீட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விடுறேன். டாய்லெட்டில் மேலே இருக்கிற சீட்டை வந்து நான் வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா டாய்லெட்குள்ளே வந்து இன்னொரு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நான் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுறேன். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அந்த கரை எல்லாமே போயிடும். இப்போ நான் டாய்லெட்குள்ளே வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து டைல்ஸை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஆன்லைன்லேயுமே கிடைக்குங்க. இது வந்து 300 ரூபா தான் இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து டைல்ஸ் க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ கரை இருந்தாலும் நமக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கை வலிக்க இடுப்பு வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் நின்னபடி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால மேலே இருக்கிற டைல்ஸையுமே நம்ம வந்து கீழே நின்னபடி ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். சில பேர் வீட்டிலலாம் பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து ஹைட்டாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டூல் போட்டு அதுக்கு மேலே ஏறி நம்ம வந்து டைல்ஸை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த குச்சி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் கீழே நின்னபடி நம்மளால் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற டைல்ஸுமே நம்ம குனிஞ்சி இடுப்பு வலிக்க முதுகு வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் இது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கீழே இருக்கிற டைல்ஸில் எல்லா பக்கமும் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி விட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டுட்டேன்.
இப்போ பாருங்கள், டைல்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. அதில் இருந்த கறை எல்லாமே போயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு அப்படியே புத்தம் புதுசாக பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டாய்லெட்டுக்குள்ளேயும் பாருங்கள், இதுக்கு முன்னாடி எவ்வளோ கறை இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை லிக்யூட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்கள் வீட்டு பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.